தாயிலிருந்து முதிர்மூல உருவிற்கு பதார்த்த பரிமாற்றம் நிகழ உதவும் பகுதி எது? சரி, எழுதினாக்கள் அனுப்புங்க பார்ப்போம். என்ன பகுதி? தாயிலிருந்து முதிர்மூல உருவிற்கும் முதிர்மூல உருவிலிருந்து தாய்க்கும் பதார்த்தங்கள் பரிமாற்றம் நடைபெறுவது கொப்புள் நாண் மூலமாகும். சரியா? பதார்த்த பரிமாற்றம் நடைபெறுவது கொப்புள் நாண், கொப்புள் நாண் மூலம் நடைபெறும். பரிமாற்றம் அடையும் பதார்த்தங்கள் என்னன்னு கேட்டால் அதையும் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். சரி, அதையும் பார்த்துருவோம் நாங்க. கொப்புள் நாண் குரு கொப்புள் நாணின் குருதி பரிமாற்றம் நிகழ்வது இல்லை. சரி, அப்ப தாயிடமிருந்து முதிர் மூல உருவிற்கு போசனை பதார்த்தம் ஒட்சிசன், போசனை பதார்த்தங்களும் ஒட்சிசனும் கடத்தப்படும். சில வேளைகள்ல நோய்க்காரணிகளான வைரஸ்களும் கடத்தப்படும். அதே போல கழிவுப் பொருள்களும் கார்பனீர் ஆக்சைட், கழிவுப் பொருள்களும் கார்பனீர் ஆக்சைட்டும் முதிர் மூல உருவிலிருந்து கொப்புள் நாணினூடாக சூழ்வித்தகத்தை அடையும், அதாவது தாய்க்கு கடத்தப்படும். போசனை பதார்த்தம் ஒட்சிசன் என்பவை தாயிடமிருந்து முதிர் மூல உருவிற்கும், சரியா, கழிவுப் பொருள்களும் கார்பனீர் ஆக்சைட்டும் முதிர் மூல உருவிலிருந்து சூழ்வித்தகத்தையும் அடையும் கொப்புள் நாணின் ஊடாகும். சரி, நாங்கள் கேள்விக்கு போவோம். இனப்பெருக்க தொகுதியுடன் தொடர்புள்ள வைரஸ் மூலம் பரவும் நோய்கள் இரண்டு. எழுதினாக்கள் அனுப்புங்களே. வைரஸ் மூலம் பரவும் நோய்கள் இரண்டு. அப்ப நான்கு நோய்கள் நாங்கள் பொதுவாக படிப்போம். எய்ட்ஸ், ஹெர்பீஸ், சிபிலிஸ், கொனோரியா. அதனால வைரஸ் மூலம். அதாவது பசி கொடுமைன்னு எடுத்தா பா என்றால் பாக்டீரியா, சீன்னு சொன்னா சிபிலிஸ், கோ கொனோரியா. அப்ப சிபிலிஸ் கொனேரியா பாக்டீரியா மூலம் ஏற்படும். சரியா? சிபிலிஸ் கொனேரியா பாக்டீரியா மூலம் பசி கொடுமை அப்படி ஒரு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பாக்டீரியாவினால் சிபிலிஸும் கொனேரியாவும். ஆகவே அடுத்த இரண்டும் எய்ட்ஸ், ஹேபிஸ், ஹேபிஸும் எய்ட்ஸும் ஏற்படுவது வைரஸ் மூலம். வைரஸ் மூலம் ஏற்படும் நோய்தான் எய்ட்ஸ் மற்றும் ஹேபிஸ். அவை இந்த கேள்விக்கான விடையாக வரக்கூடியது எய்ட்ஸ், ஹேபிஸ்.
பரவும் நோய்கள் இரண்டு தருக. சரியா? இனப்பெருக்க தொகுதியுடன் தொடர்புள்ள வைரஸ் மூலம் பரவும் நோய்கள் இரண்டு, எய்ட்ஸ், ஹெர்பிஸ். சரி, ஐந்தாவது கேள்வி. நிறைய இந்த முறை வந்த செமினார் பேப்பர்கள்லையும் மாகாண பேப்பர்கள்லையும் கல்வி அமைச்சர் பேப்பர்கள்லையும் கூட வந்திருக்கும் பகுதி, இந்த முறை எதிர்பார்க்கப்படுகிற முக்கியமான ஒரு பகுதி தான் சிறுநீரகத்தை. சிறுநீரகத்தை தொடர்பான வெவ்வேறு விதமான படங்கள் இருக்கு. சரியா? புக்ல ஒரு விதமாக இருக்கும், கேள்வி பேப்பர்கள்ல வேறு விதமாக இருக்கும். அவ நீங்க நிறைய பயிற்சிகள் செய்வதன் மூடாக எப்படிப்பட்ட படம் வந்தாலும் எப்படிப்பட்ட கேள்விகள் வந்தாலும் செய்யலாம். சரியா? அவ்வாறான ஒரு படம் தான் இங்கு தரப்பட்டிருக்கு. அங்கிகளில் நடைபெறும் உயிர் செயல்முறைகளை ஆற்ற வெவ்வேறு சிறப்படைந்த தொகுதிகள் உள்ளன. நாங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வியிலையும் இன்றைக்கும் பார்த்தோம். சரி, இதுல இப்ப நாங்க பார்ப்போம். படத்தில் உள்ள அமைப்பு எவ்வங்கத்தின் தொழிற்பாட்டு அலகாகும்? சொல்லுங்க பார்ப்போம். எவ்வங்கத்தின் தொழிற்பாட்டு அலகு? அப்ப நிறைய தொழிற்பாட்டு அலகுகள் படிச்சிருப்பீங்க. ஆ, வெரி குட், சிறுநீரகம். ஆகவே இந்த கேள்வி நாங்க பார்ப்போம். தொழிற்பாட்டு அலகு. அப்ப சிறுநீரகத்தின் நீங்க பார்க்கலாம் நன்றாக, சிறுநீரகத்தின் கட்டமைப்பு தொழிற்பாடு என்பவற்றின் அடிப்படை அலகு சிறுநீரகத்தி ஆகும். கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாடு என்பவற்றின் அலகு அடிப்படை அலகு சிறுநீரகத்தியாகும். இது நுணுக்கு காட்டிக்குரிய கட்டமைப்பு. ஒரு சிறுநீரகத்தில் சுமார் ஒரு மில்லியன், சரியா, ஒரு சிறுநீரகத்தில் சுமார் ஒரு மில்லியன் சிறுநீரகத்திகள் உள்ளன. அப்ப இரண்டு சிறுநீரகங்களும் உள்ள ஒரு மனிதன்ல பொதுவாக இரண்டு மில்லியன் சிறுநீரகத்திகள் காணப்படுகின்றன. இரண்டு மில்லியன் சிறுநீரகத்திகள் காணப்படுகின்றன. சரியா? அவை சிறுநீரகத்தின் கட்டமைப்பு தொழிற்பாட்டு அலகு. அப்ப அதே நேரம் நீங்க படிச்சிருப்பீங்க அங்கிகளின் கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாட்டு அலகு. அங்கியொன்றின் கட்டமைப்பு மற்றும் தொழிற்பாட்டு அலகாக இதை குறிப்பிடலாம். அனுப்புங்க பார்ப்போம். அங்கியொன்றின் கட்டமைப்பினதும் தொழிற்பாட்டினதும் அடிப்படை அலகு. வெரி குட். என்ன? அங்கியொன்றின் கட்டமைப்பினதும் தொழிற்பாட்டினதும் அடிப்படை அலகு களம்.
சரி, யாராவது சொல்லுங்க. களம்ல ரெண்டு வகையான களங்கள் நாங்க படிச்சிருக்கோம். ஒன்று சமிபாட்டு தொகுதியில ஒரு களம் இருக்கு. சரியா? சமிபாட்டு தொகுதியில பகுதிகளில் ஒரு களம் இருக்கு. அதே நேரம் அங்கிலும் கட்டமைப்பினும் தொழிற்பாட்டினும் அடிப்படை அலகு களம்னு ஒரு பகுதி இருக்கு. அவ ரெண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. சரியா? அங்கே கட்டமைப்பின தொழிற்பாட்டின் அடிப்படை அலகுக்கு இந்த லானா களம், மற்ற சமிபாட்டு தொகுதியில உள்ள களத்துக்கு பாம்பு கால் லானா, மத் ஃபர்ஸ்ட்டுக்குள்ள அடிப்படை அலகுக்கு களம். சரி, லானா கடை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, வெளியாயினா சிக்கலாயிரும். ஒளி ஒளி போன்றுதான் அதுவும். சரியா? அடுத்தது கலன் களம். கலன்கள்டா டியூப்ஸ், குழாய்கள். களம் என்றால் செல். சரியா? அதையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ப நாங்க பார்ப்போம், இந்த கேள்வியில என்ன கேட்கப்பட்டிருக்கின்றால் இந்த பகுதியை பேரிட சொல்லிருக்கோம். பகுதியை பெயரிட சொல்லியிருக்கு. அப்ப நாங்க அந்த பேர படத்தை வச்சு பார்ப்போம். பேரிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேரிடாதாக்கள் பேரிட்டுக் கொள்ளுங்க. சரி, இப்ப பார்ப்போம். இந்த பகுதிகள் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே படம் மாதிரி தான் இருக்கு. சரியா? கொஞ்சம் வித்தியாசம். இது ஒரு வித்தியாசமான படம், கொஞ்சம் வித்தியாசமான ஒரு படமா இல்லை, அதே படம் தான். ஆகவே எங்களுக்கு பேர் குறிக்கிற லேசி. நான் பார்ப்போமே. ஏ ஏ குறிப்பிடப்பட்டிருப்பது எங்களோட படத்துல அண்மை மடிப்பு புன்குழாய். ஏ குறிக்கப்பட்டிருப்பது அண்மை மடிப்பு புன்குழாய். ஏ. பி குறிக்கப்பட்டிருப்பது உட்காவு புண்ணாடி. பி உட்காவு புண்ணாடி. சி ஆக குறிப்பிடப்பட்டிருப்பது சி சிறுநீரக நாளம். சி ஆக குறிப்பிடப்பட்டிருப்பது சிறுநீரக நாளம். டி ஆக குறிப்பிடப்பட்டிருப்பது டி டி ஓ கலன் கோளம். டி கலன் கோளம். அடுத்தது ஏபிசிடி இ ஈயாக குறிப்பிடப்பட்டிருப்பது சேர்க்கும் கான். அப்ப நீங்க பல பகுதிகளை இவ்வாறு குறிச்சும் போது உங்களுக்கு பரிச்சயம் ஆயிரும். ஈயாக குறிப்பிடப்பட்டிருப்பது சேர்க்கும் கான்.
அடுத்தது இஎஃப். ஏபிசிடி பகுதியில தான் குறிக்க சொன்னது. நான் எல்லாத்தையும் பேர் குறிக்கிறேன். ஏபிசிடி இஎஃப். எஃப் ஆக இங்கே தரப்பட்டிருப்பது போமனின் உரை. சரியா? போமனின் உரை இந்த பகுதியில் மட்டும்தான் தரப்பட்டிருக்கு. சில படங்கள்ல என்ல இறங்கு தடம், ஏறு தடம், என்லைன் தடம் பகுதிகள் கேட்கப்பட்டிருக்கு. வெளிக்காவு வெளிக்காவும் நாடி, வெளில்லாத வெளிக்காவு புண்ணாடி, சேய்மை மடிப்பு புன்குழாய், அண்மை மடிப்பு புன்குழாய் போல சேய்மை மடிப்பு புன்குழாயும் இருக்கு. நீங்க பார்க்கலாம், அண்மையில கிட்ட கிட்ட அப்படியே மடிஞ்சது அண்மை மடிப்பு புன்குழாய், தூரத்துல மடிஞ்சது சேய்மை மடிப்பு புன்குழாய். சரிதானே? சரி. ஆரோக்கியமான மனிதனின் குருதியில் ஆரோக்கியமான மனிதனின் குருதியில் காணப்படுவதும் கலன்கோள வடிதிரவத்தில் காணப்படாததுமான கூறுகள் இரண்டு. இப்ப இந்த விட உங்களுக்கு பாடமாகி இருக்கும். அப்படிதான் ஏற்கனவே ரெண்டு இடத்துல பார்த்துட்டு அந்த பேப்பர்லயே. ஆரோக்கியமான மனிதனின் குருதியில் காணப்படுவதும் கலன்கோள வடிதிரவத்தில் காணப்படாததுமான கூறுகள் என்ன கூறு? இந்த கேள்வியில மூன்றாவது கேள்வி, காணப்படாததுமான கூறுகள். ஏற்கனவே நாங்கள் எழுதினது. ஓ, குருதி திரவ விலைய புரதம், குருதி திரவ விலைய புரதம். அடுத்தது குருதி கலங்கள். குருதி திரவ விலைய புரதங்களும் குருதி கலங்களும். இப்ப அது உங்களுக்கு பாடமாக இருக்கணும். என்னன்னா மூணாவது முறையாக இந்த டியூட்ல மட்டும் நாங்க மூணாவது முறையாக பார்க்கிறோம். மூணாவது முறையாக பார்க்கிறோம். சரியா? சரி. நான்காவது கேள்வி, சிறுநீரகத்தில் கல்லாக படியும் இரசாயன பதார்த்தம் யாது? சிறுநீரகத்தில் கல்லாக படியும் இரசாயன பதார்த்தம் அனுப்புவோம். அப்ப என்னன்னு பார்ப்போம். இப்ப சிறுநீரகம் சம்பந்தமான மூன்று நோய்கள் இருக்கு. சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக அழற்சி, நெப்பிரைட்டிஸ், நெஃப்ரைட்டிஸ், சிறுநீரக அழற்சி, சிறுநீரகம் அல்லது சிறுநீர் பையில் உருவாகும். பாருங்க, சிறுநீரகம் அல்லது சிறுநீர் பையில் உருவாகும் கற்கள். ஒரு கேள்வியில சிறுநீரக கற்கள் எங்கு உருவாகும்னு கேட்டிருக்கு. எங்க இந்த தலைப்பிலே அதுக்கு விடை இருக்கு. சிறுநீரகம் அல்லது சிறுநீர் பை. சரியா? சிறுநீரக கற்கள் உருவாகும். இப்ப இந்த கேள்வி என்னன்னு சொன்னால், சிறுநீரகத்தில் கல்லாக படியும் இரசாயன பதார்த்தம் யாது?
சரி, அனுப்பின விடை. சரி, ஒரு ஆள் அனுப்பியிருக்கு. அடுத்தால் இன்னொரு ரெண்டு பேர் அனுப்புங்க பாப்போம். அடுத்த ரசாயன பதார்த்தம், அதாவது சிறுநீரகத்தில் கல்லாக படியும் பதார்த்தம். என்ன பதார்த்தம்? ஆ, வெரி குட். அதாவது கல்சியம் ஆக்சலேட். இப்ப சிறுநீரகத்தில் கல்லாக படிவது கல்சியம் ஆக்சலேட். சரி, இந்த கல்சியம் ஆக்சலேட் படிந்த பிறகு இதை அகற்றுவதற்கு ஆபரேஷன் பண்ணாம, சர்ஜரிகள் பண்ணாம ஆபரேஷன் பண்றதுக்கான இந்த லேசர் கதிர்களை செலுத்தி தூளாக்கி, உடைத்து தூளாக்கி அகற்றப்படும் ஒரு முறையும் இருக்கு. நீங்க அலைகள் பாடத்திலையும் படிச்சிருக்கீங்க. இந்த தூளாக்கும் இந்த கற்களை லேசர் கதிர்களை பயன்படுத்தி கற்களை தூளாக்கும் இந்த தொழில்நுட்பத்துக்கு என்ன பெயர்? இந்த தொழில்நுட்பத்துக்கு என்ன பெயர்? அலைகள் பாடத்திலையும் படிச்சிருக்கோம். லேசர் கதிர்களை செலுத்தி கற்களை தூளாக்கி அகற்றும் தொழில்நுட்பம், அந்த தொழில்நுட்பத்துக்கு பேரு லித்தோரிப்சி. லித்தோரிப்சி, லித்தோரிப்சி டெக்னாலஜி. சரியா? ஆகவே கற்களை தூளாக்கி அகற்றப்படும் செயன்முறை, அதாவது லேசர் கதிர்கள் பயன்படுத்தப்படும், அதை நாங்க லித்தோரிப்சி என்று சொல்லுவோம். சரி, அடுத்த கேள்விக்கு நாங்க போவோம். இந்நோய் நிலைமை ஏற்படாதிருக்க நீர் கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கம் ஒன்று. அப்ப இந்த நோய் நிலைமை ஏற்படாதிருக்க கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கம், அதிகளவு நீர் பருக வேண்டும் அனுப்பியிருக்கீங்க. வேற? Very good. இப்ப நாங்க பார்க்கலாம் இதுலயே, இது பொதுவாக சிறுநீரை வெளியேற்றாது நீண்ட நேரம் தேக்கி வைத்திருத்தல். சிறுநீரை வெளியேற்றாது, உரிய நேரத்தில் வெளியேற்ற வேண்டும், உரிய முறைப்படி. சரியா? சிறுநீரை வெளியேற்றாது நீண்ட நேரம் தேக்கி வைத்திருப்பதும், அடுத்தது உணவு பழக்கம். அதாவது எவ்வாறான உணவு பழக்கம் என்றால் ஃபாஸ்ட் ஃபுட் குறைக்க வேண்டும் அனுப்பியிருக்கீங்க. ஓ, ஷார்ட்டா சொல்றேன்டா, ஃபாஸ்ட் ஃபுட். அதாவது எப்படியான உணவுகள்?
நபர் எடுக்கும் உணவு செல்வாக்கு செலுத்து, அதாவது அதிகளவு உப்பு, அதிகளவு உப்பு மிளகாய் அதிகளவு உள்ள உணவுகளை தடுக்கணும், தவிர்க்கணும். சரியா? அவ்வாறான உணவுகளை தவிர்ப்பதன் மூலமும் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகுவதை தவிர்க்கலாம். அதிகளவு உப்பு மிளகாய் உள்ள உணவுகளை தவிர்த்து கொள்ளணும். அது சிறுநீரை வெளியேற்றாத நீண்ட நேரம் தேக்கி வைத்திருப்பதை தவிர்த்து கொள்ளணும். அதே நேரம் போதுமான அளவு நீர் பருகணும். சரியா? போதுமான அளவு நீர் பருகுதல் போன்ற விடயங்கள் மூலம் சிறுநீரகத்தில் அல்லது சிறுநீர் பையில் கற்கள் உண்டாகுவதை எம்மால் தவிர்த்து கொள்ள முடியும். சரியா பிள்ளைகள்? அவை சிறுநீரகத்தை தொடர்பான கேள்வி நாங்கள் பார்த்தோம். இதுதான் இந்த முறை நிறைய பேப்பர்கள்ல வந்திருக்கு. திரும்பவும் சிறுநீரகத்தை தொடர்பான ஒரு கேள்வி இன்னொரு மாடல் பேப்பர்ல வந்த கேள்வி. சரியா? அவை மேலே உள்ள கேள்வி நாங்கள் படிச்சதுனால கீழே உள்ள கேள்வி உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அவை அதை நீங்க செஞ்சு கொள்ளுங்க. அதே நேரம் இந்த கேள்விகளுக்கான விடைகளை தெளிவாக எழுதி கொள்ளுங்க. நேரம் திரும்ப கிடைக்காது. இந்த பகுதிகளை படிக்கிறது இதுதான் பெரும்பாலான ஆட்கள் கடைசி சந்தர்ப்பமாகவும் இருக்கும். சரியா? திரும்ப படிக்கிறதுக்கு மீட்டுறதுக்கான வாய்ப்புகள் டைம் இல்லாமல் போகலாம். அவை இந்த டைமை ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டீங்கன்றால் அதை பிரயோசனத்தை பெற்றுக்கொள்ள இயலும். ஆகவே எழுதுகிற விடைகளை தெளிவாக எழுதி கொள்ளுங்க. பரீட்சை நெருங்கும் போது அப்படி மேலோட்டமாக பார்ப்பறதுக்கு உதவியாக அமையும். ஏன்னு சொன்னால் ஆறாம் பாடத்துல மனித உடற்செயன்முறைகள் என்ற ஆறாம் பாடத்துல வழமையாக கட்டாயமாக ஒரு கேள்வி வந்தே ஆகும். சரியா? இப்போ எலக்ட்ரானிக்ஸ் இலத்திரனியல் எடுத்துக்கொண்டால் போன வருஷம் ஒரு கேள்வி கூட வரையில்லை. அப்படியான ஒரு பாடம் அல்ல இது. சரியா? ஒவ்வொரு வருடமும் கட்டாயமாக கேள்வி வரக்கூடிய ஒரு பாடம். அப்ப ஆஹ் ஏதாவது ஒரு பகுதி கட்டாயமா வந்தே ஆகும். அவை இந்த கேள்விகளுக்கான விடைகளை சரியாக எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அப்ப கடைசி சந்தர்ப்பங்கள்ல இந்த விடைகளை நீங்க பார்க்கலாம். சரியா?